இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் வக்கிர சனி, துலாத்தில் கேது, தனுசில் குரு மற்றும் சுக்கிரன், மகரத்தில் புதன், செவ்வாய் மற்றும் சூரியன். வடக்கு ராசியில் சந்திரன் இருக்கின்றார். கிழக்கு ராசியில் ராகு, சனி, குரு மற்றும் சுக்கிரன் இருக்கின்றனர். தெற்கு ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் இருக்கின்றனர். மேற்கு ராசியில் கேது இருக்கின்றார். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். குரு அவர் வீட்டில் வலுவாக இருக்கின்றார். அவருக்கு முன்னால் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இருக்கின்றனர். குருவோடு சுக்கிரன், ராகு, வக்ர சனி என சேர்ந்திருக்கின்றனர். கேது பதினோராம் வீட்டில் இருக்கின்றார். சுக்கிரன் வலுவாக இருந்தால் சனியின் மூன்றாவது சுற்றில் மனைவி இறக்க நேரிடும். சுக்கிரன் சாதாரண இடைநிலை வலிமையாக இருந்தால் இரண்டாவது சுற்றில் இறக்க நேரிடலாம். சுக்கிரன் மிகவும் பலவீனமாக இருந்தால் சனியின் முதல் சுற்றில் மனைவி இறக்க நேரிடும். இந்த ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்கின்றார். இங்கு மனைவியை குறிக்கும் சுக்கிரன் இருக்கும் இடம் பகை வீடு. சுக்கிரனோடு வக்ரசனி தொடர்படுகின்றது. அதோடு ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் ஒன்பது டிகிரி, ராகு ஏழு டிகிரி என சேர்ந்திருக்கின்றன. இது நடுத்தர வலிமையை குறிக்கிறது. சூரியன் பகை வீட்டில் இருக்கின்றார். தனது நண்பர்களோடு இருக்கின்றார். மற்றொரு நண்பன் வலுவாக இருந்து சூரியனை பார்க்கின்றார். அதனால் சூரியனுக்கு பலம் உண்டென்று எடுத்துக்கொள்ளலாம். குரு தனது சொந்த வீட்டில் எதிரியோடு இருக்கின்றார். இங்கு குரு பலமாக இருந்தாலும் ராகுவின் தொடர்பு இருக்கிறது. எனவே நான்கு கிரகங்களும் நடுத்தர வலிமையை மட்டுமே பெறுகின்றன. சுக்கிரனின் வலிமையை பார்க்கும்போது ஜாதகர் சனியின் இரண்டாவது சுற்றில் மனைவியை இழக்க வேண்டும். அதன்படி ஜாதகர் சனியின் இரண்டாவது சுற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சிம்மத்தில் தொடங்கியது. இந்த சுற்றில் சனி ரிஷப ராசியை அடைந்த போது அங்கு கோச்சார குருவோடு சேர்கின்றார். ராகு அவர்களை நோக்கி இருபத்தி ஆறு டிகிரியில் பயணித்து கொண்டிருக்கிறது. அதாவது இவர் அக்டோபர் ரெண்டாயிரமாம் ஆண்டு இவரது மனைவியை இழந்தார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், மிதுனத்தில் கேது, சிம்மத்தில் வக்கிரகுரு, தனுசில் சந்திரன் மற்றும் ராகு, மகரத்தில் சனி, கும்பத்தில் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் மற்றும் புதன். வடக்கு ராசியில் சுக்கிரன் மற்றும் புதன் இருக்கின்றனர். கிழக்கு ராசியில் சூரியன், குரு, சந்திரன் மற்றும் ராகு இருக்கின்றனர். தெற்கு ராசியில் சனி இருக்கின்றார். மேற்கு ராசியில் கேது மற்றும் செவ்வாய் இருக்கின்றனர். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். சிம்மத்தில் குரு பக்கிரமாக இருக்கின்றார். குருவோடு சந்திரன், ராகு, சூரியன் சேர்ந்திருக்கின்றனர். குருவிற்கு முன்பின் என எந்த கிரகமும் இல்லை.
வக்கிரகுரு என்பதால் கடகத்தோடும் தொடர்படுகின்றார். சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். அவரது அதாவது இந்த ஜாதகரது மனம் உறுதியாக இருக்காது என்று சொல்லலாம். குருவோடு மூன்று பெண் கிரக தொடர்பு இருக்கிறது. சந்திரனை தாய் என்று எடுத்தாலும் அடுத்து சுக்கிரன் மற்றும் புதன். சுக்கிரன் முதல் மனைவி, புதன் இரண்டாவது தரத்தை குறிக்கும். சுக்கிரன் இங்கு வலிமையாக இருந்தாலும் அவருக்கு முன்ன பின்ன கடும் தீய கிரக சேர்க்கை. இதை பாவகத்தரி யோகம் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி அமைப்பு எந்த உயிர் காரகத்துவத்தோடு சம்பந்தப்படுகிறதோ அந்த உயிர் காரகத்துவத்துக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும் என்று சொல்லலாம். இங்கு மனைவியோடு சம்பந்தப்படுகிறது. அப்போ சுக்கிரன் வலிமையாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அங்கு வலிமை இல்லை. அதனால் மனைவிக்கு பிரச்சனை. அநேகமாக இருபது வயதில் திருமணம் செய்திருப்பார். காரணம், இருபது வயதென்னும் போது கோச்சார குருவின் தொடர்பு சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் கிடைக்கின்றது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகத்தில் ராகு நுழைகின்றார். இவர் திருமணம் செய்கின்றார். மேசத்தில் கேது வரும்போது ஏதோ ஒரு மன அழுத்தம் மனைவிக்கு ஏற்படுகிறது. பின் சுக்கிரனை கேது நெருங்கியதும், அதாவது மீனத்தில் இருக்கின்ற சுக்கிரனை மேசத்தில் இருக்கிற கேது நெருங்கி மீனராசிக்கு சென்றதும் தூக்கு போட்டு மனைவி இறக்கின்றார். அப்போ எப்பவும் திருமணம் செய்யும் போது ராகு கேதுக்கள் குருவை அல்லது சுக்கிரனை நோக்கி வருகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி வருகிறது என்றால் ஏதோ ஒரு வில்லங்கம் வரப்போகிறது என்று முன்கூட்டியே உணர்ந்து திருமணத்தை தள்ளி போடலாம். ஒரு வருடம் இரண்டு வருடத்துக்கு தள்ளி போட்டு கடந்த பின்பு நீங்கள் திருமணம் செய்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். குருவோடு இரண்டு பெண் கிரக தொடர்பு, அதில் ஒரு பெண் அதாவது மனைவி இறந்து விட்டார். அடுத்து இரண்டாவது திருமணம் இவர் செய்யும் நிலை வருகிறது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் கேது, ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் குரு, கடகத்தில் சனி, சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், துலாத்தில் ராகு. வடக்கு ராசியில் சனி இருக்கின்றார். கிழக்கு ராசியில் சூரியன் மற்றும் கேது இருக்கின்றனர். தெற்கு ராசியில் புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன் இருக்கின்றனர். மேற்கு ராசியில் ராகு இருக்கின்றார். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு குரு ரிஷபத்தில் இருக்கின்றார், தெற்கு ராசியில் இருக்கின்றார். அவரோடு சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன் என இருக்கின்றனர். மனைவியை குறிக்கும் சுக்கிரனுக்கு சந்திரன் புதன் தொடர்பு இருக்கிறது. அப்போ இவரது மனைவி தாய்மை அடைந்த பெண் என்று சொல்லலாம்.
அடுத்து ராகு இருக்கின்றார். அப்போ இந்த பெண், அதாவது இந்த ஜாதகரது மனைவி எப்படிப்பட்ட பெண்ணாக இருப்பார் என்று உங்களுக்கே விளங்கும். ஏற்கனவே திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. விவாகரத்தானவர் என்று சொல்லலாம். அவரை இந்த ஜாதகர் காதலித்து திருமணம் செய்கின்றார். இந்த ஜாதகருக்கு இது முதல் திருமணம். ஆனால் அந்த பெண்ணுக்கு இது இரண்டாம் திருமணம். இந்த ஜாதகருக்கு இந்த பெண் மூலம், அதாவது குருவிற்கு இரண்டில் மேற்கு திசைப்படி பார்க்கும்போது ராகு இருக்கின்றார். சூரியனுக்கு இரண்டில் மூன்று கிரகங்கள். அப்போ இந்த ஜாதகருக்கு நான்கு பிள்ளைகள் பிறக்கின்றது. அந்த இரண்டு குழந்தைகளையும் தனது குழந்தைகளாகவே பார்த்து கொண்டார். சனி கடகத்தில் இருக்கின்றார். அதற்கடுத்து சூரியன் வலுவாக இருக்கின்றார். அடுத்து செவ்வாய், புதன், சுக்கிரன் என இரண்டு நட்பு கிரகங்கள் தொடர்படுகின்றன. அதிலும் புதன் வலுவாக இருக்கின்றார். நன்றாக உழைத்து போட்டவர், குடும்பத்தை பார்த்து கொண்ட ஒருவர். இவரது ஆரோக்கியம் கெடத் தொடங்கியது. நோய் நொடி அது அவளுக்கு நாள் செல்ல செல்ல இவர் மேல் இந்த ஈர்ப்பு குறைய தொடங்கியது. விவாகரத்து கேட்கின்றார். புருஷனை இழந்த ஒரு பெண்ணுக்கு புருஷனை இழந்த ஒரு பெண்ணுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் தனது புது வாழ்க்கையை கொடுத்து காப்பாற்றி நன்றாக உழைத்து அந்த பிள்ளைகளையும் தனது பிள்ளைகள் போல் பார்த்து அந்த பெண்ணுக்கும் ஒரு குறையும் இல்லாமல் நன்றாக பார்க்கின்றார். காலம் போக அவருக்கு நோய் வருகிறது, ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. இந்த நேரம்தான் ஒவ்வொரு மனைவியும் கணவனை நன்கு கவனித்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஆனால் இங்கு அவருக்கு நோய் வந்ததும் அவரிடம் விவாகரத்து கேட்கின்றார். வேறு துணையை தேடுகின்றார். எப்படிப்பட்ட பெண்ணாக இருப்பார் என்று யோசித்து பாருங்கள். இதே ஆரோக்கிய குறைபாடு இந்த பெண்ணுக்கு வந்திருந்தால் அந்த கணவன் இப்படி விவாகரத்து கேட்டிருப்பாரா? அல்லது இவ்வளவு காலமும் தனது புது வாழ்க்கையை அவளிடம் கொடுத்து காப்பாற்றிவிட்ட ஒரு மனிதர் ஒருவேளை மனைவிக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருந்தால் எப்படி பார்த்திருப்பார்? யோசித்து பாருங்கள். ஆனால் இங்கு அந்த மனிதருக்கு நோய் வருகிறது. வருத்தம் வந்ததும் அவரை விவாகரத்து செய்துவிட்டு வேறு துணையை தனக்கு தேடுகின்றார். இப்படியும் பெண்கள், அதிலும் குறிப்பாக மனைவிகள் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இந்த பெண் சுக்கிரன் எத்தனை கிரகங்களோடு தொடர்பு, அதிலும் குறிப்பாக ஆண் கிரகங்கள் எத்தனையோடு தொடர்பு. முதல் ஒரு ஆண், அடுத்து இந்த நபர், அதற்கடுத்து மூன்றாவது நபராக சுக்கிரன் ஆண் கிரகங்களான செவ்வாய், குரு, ராகுவோடு தொடர்படுகிறது.